அப்பா அவுத்து சார்.
ராஜா மறிக்குழுந்து ஸ்கூல் லீடர் ஏண்டா? ஸ்கூல் லீடர் நீ தானே?
நான் தான் சார்.
பொறுப்பா இருக்கணும், நான் நேரம் பார்த்து வராதடா.
சார் இது மாதிரி நான் பொறுப்பா நடந்துக்கிறேன் சார். காலையில் எழுந்து உடனே பள்ளிக்கூடம் வந்துரு சார்.
ஆமா
வந்தவொடனே பள்ளிக்கூடத்துல பெருக்கி வச்சுறேன், போர்டுலாம் வச்சு டேடு போட்டு வச்சுறேன், தண்ணி கொண்டாந்து வச்சுறேன், சாக்கு சேர்த்து வச்சுறேன் சார்.
சரி, அப்படிதான் இருக்கணும் ராஜா.
சார் நம்ம தெரு தானே போறீங்க, இந்த பையனை வீட்டுக்கு வந்துருக்கூடா
ஆமாமா, இதைய நான் செய்யறேன், வாதியரை செய்யறேன்.
தலைமையில தூக்கி போற சைக்கிள் மாட்டி கடா சொன்னா என்ன?
ராஜா நல்லா படிக்கணுமா? வாழ்க்கையில ஒழுக்கம் தான். ஒழுக்கம் இல்லை என்றால் நீ உயரவே முடியாது.
அப்படியா சார்?
நல்லா படிச்சு ஒரு உத்தியோகத்தை வந்தாதான் உன்னுடைய பெற்ற தாய் தந்தைக்கு பெருமையா. அதுதான் சந்தோஷம். புதுப்பாடி சேர்ந்த அண்ணன், புதுப்பாடி கிராமம் சேர்ந்த அத்தனை உள்ளங்களும் சேர்ந்து இங்க மிக சிறப்பாக இந்த ஸ்கூல் காமெடி ஏன்னா இன்னைக்கு யூடியூப்ல வழங்குவ வெற்றி வளம் கொண்டு வந்திருக்கும் கொண்டிருக்கும் அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களையும் தம்பி பூவரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 50 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ராஜா நீ நல்லா படிக்கணுமா?
சார்
நல்லா படிச்சதை உன்னை பெற்ற தாய் தந்தைக்கு பெருமை. ராஜா நேற்று முறுக்கிற கேட்ட வந்திருக்க,
நேற்றுக்கு ஐஸ் வைக்கிற நீ தானே கேட்ட ரெண்டு கத்து வச்சாந்து வச்சுக்கிறேன் பார்.
வேர்க்கல வந்திருக்குமா?
பெஞ்சுக்கு வச்சுக்கிற 10 படி.
நல்லா படிப்பீங்க ராஜா.
ஆமா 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 போ
நல்லா ஓசிலேயோ ஓபி அடிக்கிறேன் சார். போய் நேரம் ஆகி போச்சு, நேரம் போய் கருவாய் துட்டு மல்லாடு பிடி துட்டு கத்துல குஞ்சிட்டு போலாம்.
போய்
போ மச்சான்.
டேய் டேய் பல்லா, டேய் வா இங்க.
உன்னை தாண்டா வாடா.
யார கூட்டா?
உன்னதாண்டா.
ஏய் நீ என்ன கூட்டா மச்சான்?
ஆமா
யாரா பல பலான்னு
டேய் பல்லா வாடா இங்க.
பல பலான்ற
ஏய் மச்சா பல்லா இல்லடா, பல்லா நீ என்ன தானே கூப்பிடுறா மச்சான்? எங்க ஆளு என்ன கூப்பிட்டு மாத்தா ரவு மேட்டுன்னு நினைக்கிறேன். நான் போய் பேசிட்டு வரட்டா? எட்டி கிட்டி பார்க்க கூடாது சேத்தனா. நீ எட்டி பார்த்தனா எனக்கு சிரிப்பு வந்துடும். ஆ ஆறா கௌரவ பைய குடி இந்த மாதிரி இருக்குதுடா. டவுச்சிட்டா தெரியல பார்த்தா புடி கூட அத்துக்கிச்சு மச்சான்.
டேய் வாடா இங்க.
நான் போய் பேசிட்டு வரேன்.
போ போ போடா.
இரு பேசும்போது டவுச்சு டவுச்சு
ஏ கல்லு மூச்சு போட்டு மாடா.
போட்டு மச்சான்.
அவுத்து வச்சுனா மானம் போடும்.
நான் போய் பேசிட்டு வரட்டா? என்ன என்ன
ஏய் கையெடு. ஏண்டா ஒரு ஸ்கூலுக்கு வந்தா உனக்கு சட்டை போட்டுக்கிட்டு வரணும்.
போட்டுக்கிட்டு வர மாட்டேன்னா?
வரமாட்டியா?
வரமாட்டியா?
என்னடா பையனுக்கு டேய் உதவாங்குவேன். ஏண்டா ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்று சொல்லுங்க சார், என்னை எதுக்காக கூப்பிட்டுன்னு கேட்கணும்.
கேட்க மாட்டேன்னா?
கேட்க மாட்டியா?
கேட்க மாட்டியா?
டேய் இங்க பாருடா, புதுசா ஒரு பெண்கள் வராங்கன்னா அவங்க கிட்ட மரியாதையா நடந்துக்கணும்.
நடந்துக்க மாட்டேன்னா?
நடந்துக்க மாட்டியா?
நடந்துக்க மாட்டியா?
ஏய்
போடுக்கான அவன் போடுக்க.
ஏய் ஏய் வாடா. மேல கை, மேல கை வைக்காத.
வாடியா, வாடியா.
யாரா கூட மாறிடுவீங்க.
ஏய் ஏய் ஏய்
ஏய் மச்சான்
சொல்லு மச்சான்.
நீ கூட போய் ரெஸ்ட் எடுத்துக்கியா?
இல்லடா ஓய் ஓய்
ஓய் சும்மா அந்த சிகரெட்டை கலரி விட்டாடா.
அடா.
ஓட்டா எனக்கு டீச்சர் ஆகி வச்சு நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன். என் பின்னாலே நில்லுன்னா கோவம் வந்தா டவுச்சர் ஓத்துக்க எனக்கு.
ஆ சரிப்பா சரிப்பா.
சரிதானா?
ஆ சரிப்பா.
டவுச்சர் அவரு போது கப்புனு பிடிச்சிக்கோ.
ஆ சரிப்பா.
ஏய் யார் மேல கை வைக்கிறா?
ஐனா இந்த பெரியவனா நீ?
ஓட்டா பொல்லாத லவுடி தெரியுமா?
டேய் மொத நாய் யார் தெரியுமா?
ஏய் யாரு?
டேய், ஒருத்தனை வச்சுக்க.
நான் உங்க அம்மாலு நாக்கு கடிக்கிறேன்.
ஏய், சொறி விடுவோம் மூஞ்சில அப்படியே.
நாக்கு கடிப்பேன் பார்த்தா பல்லு எடுப்பாங்க, கடிக்க முடியாதுன்னு பாக்குறேன். நான் பார்த்தா இன்னைக்கு வந்த பொண்ணு மேல கை வைக்கிறேன்.
டேய், நீ யாரு? சென்னை இன்னைக்கு வந்த நீ யாரு?
நான் 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன்.
ஆனா 9 வருஷம்
யார் 9?
9 வருஷமா படிக்கிறேன்னு சொன்னேன். டேய், என்னடா?
பார்த்தா இன்னைக்கு வந்த பொண்ணு மேல கை வைக்கிறேன். என்னடியா?
நான் யார் தெரியுமா?
யாரு?
நானும் என்ன வச்சு ஹை கிளாஸ்ரா, உங்களை மாதிரி லோ கிளாஸா?
ஐயோ,
டேய், உடம்புல சட்டைக்கிட்ட உன் மூஞ்சோ உன் உடம்போ எவ்வளோ பார்த்தா அவன் எப்படி நம்ம எந்த பட்சி என்ன
பல்ல பாருக்கா அவனுக்கு.
அவன் ஒல்லியா இருந்தா அவனை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஏன்டா என் தலையெழுத்தாடா உதவாங்க.
நான் சொக்கா போட்டு வந்தா கல்யாணம் பண்ணிக்கிறியா? உங்க அப்பனும் வாத்தால எனக்கு பீஸ் கட்டுறாங்களா என்ன?
ஏன் எங்க தலையெழுத்தான்னு கேட்குறேன்.
நீ அது கேக்குறப்பா? நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
டேய், ஆமா, சுத்தமா லோ கிளாஸ்.
ஓடி உங்க அம்மா கைவாத டீ கிளாஸ்.
யாரு?
வாத்தா யாராண்டா? ஏய் வாத்தா ஏய் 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 தாங்க. ஏய் ஏய் வாடா. போடுகா போடுகா. யாரு மேல கை வைக்கிறா? வாடி. ஏய் ஏய் மச்சான். கை விடு, கை விடு, கை விடு, கை விடு.
வாடி வாடி,
கை விடு, கை விடு. ஏய் தேவடியா, தேவடியா, கை விடு, கை விடு. ஏய் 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 மச்சான், ஏய் டவுசர் விடுறா. ஏய் டவுசர் விடுறா. ஐயோ ஐயோ. யார் மேல கை வைக்கிற? இப்படி வா. எல்லாம் உன்னால வத்துறான். என்ன ஏத்தி சொருனாலுங்க? ஐயோ, ரைஸ் மில்ல கொட்டுற மாதிரி கொட்டு தடாதே மச்சான். கொஞ்ச நேரத்துல டென்ஷன் பண்ணிட்டாளுங்க. டென்ஷன் பண்ணினா நேரா போய் கருவாடு சுட்டு கணத்துல குஞ்சிரு போலாம்.
மலாட்ட போட்டு துட்டு.
கட்டி வச்சாங்க.
அடே வல்லாட கட்டா, இப்போதே வந்து விட்ட காணால பண்ணணும். இந்த உருவத்தோடு சென்று அவன் பயந்து ஓடி விடுவான். இப்போதே உன்னுடைய அரண்மனைக்கு இந்த உருவத்தை மாற்றி மறுவுத்தி சென்று வருகிறேன்.
கண்டோர்கள் கதியலங்கி கொண்டனன் வீரத்தால் 33 தேவர்கள் 52 அரிசிகள் இந்த ஈரேழு 14 உலகமும் எனக்கு அடக்கும் என்ற ஆணவத்தோடு வந்திருக்கிறேன். அப்படி பொழுது பட்டணத்து அலுவலக்கூடிய வல்லாளகண்டன் வல்லாளகன் என்ற விரவணத்து சீர சிறப்போடு வந்திருக்கிறேன். யாராங்க காவல?
அது தண்ணி இருந்தா டப்பா இருந்தா சுத்த கழுவவில்லை, நான் சுத்த கழுவவில்லை. எப்படியா போடா பாப்பா. என்ன கொஞ்ச நேரம் உக்கார விடுறானா சொல்லு பாப்பா.
ராஜா பூவரசா
போடா வாடான்னு டேய், எவனா வச்சு கூத்தான்னு என் மயிரெல்லாம் புடிக்கிட்டு போவாடா டேய்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ஏய் பேக்கு தூக்கி அடிச்சிருவேன், ஓடி போடு.
ராஜா என்ன விஷயமா? என்ன விஷயம்?
1 லட்ச ரூபா கேமரா பேக்குன்னு கூட பார்க்க மாட்டேன் நான். மொத்த காலி பண்ணிட்டு போடுவேன் நான்.
என்ன விஷயம்ன்ற?
சும்மா வெறி பேசிருந்தேன்.
டேய் என்னடா சொல்றா?
என்ன வந்த உடனே ஊரு பேர் சொன்னானா அவன் என்ன அவன் பெரிய இவனா அவன் என்ன பாட்டு பாடணும்னு அவன் சும்மா பாட்டு அடிச்சுக்கிறான்.
ஓஹோ, சாட்டில் அடி வாங்க மாட்டீங்களோ?
அடிங்கோமா லவடிக்கா போல்.
ராஜா சாட்டில் அடி வாங்க மாட்டீங்களோ?
ஓ அடிக்கலனா ஒரு அளவுக்கு இது அடிக்கிறதுக்கும் அவன் என்ன மாடு அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறான்.
ஏன் நாங்களாம் கஷ்டப்படல
என்ன கஷ்டப்படுற உக்காந்துட்டு கிக்கு புக்கு கிக்கு புக்கு நமக்குறான். அண்ணா ஒரு டொக்கு புக்கு டொக்கு புக்குன்னா அண்ணா வந்து ஜீஞ்சோ ஜீஞ்சான்னு போட்டுக்கிறான். வந்து வாங்கி பாரு கஷ்டம் தெரியும். நாம் நோம்பு முட்டு போட்டு உக்காந்துட்டு கிக்கு புக்கு அமைக்கணும்.
ராஜா, நீ வாங்க தேவலமா?
ஆ
கம்பெனில வாங்குற 5 லட்சத்தை கட்டிட்டு கிளம்பிடு.
எவ்வளோ பணத்தை நீ யார் வச்சுன்னு கொடுத்தா?
5 லட்ச ரூபா. என்னடா
யார் வச்சு நீ பணம் கொடுத்தா?
என்ன நான் பேசுறேன்?
திமிரு பாத்தியா?
டேய் என்னடா என்னடா கேட்ட பெட்டிக்கிறானா?
ஏய் என்னடாண்ணா பணத்தை யார் வச்சுன்னு கொடுத்தன்னு கேட்டான்.
பணத்தை யார் வச்சு கொடுத்த? நான் கேட்டேன். பணத்தை நான் உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
சத்தியமா உண்மை தாங்க, நான் பொய் சொல்ல மாட்டேன். இருக்கு தலைமால வச்சுங்கிறேன் நான். டேய் எங்க அம்மால வச்சிருந்தானே பணம் கொடுத்தா?
ஆமா ஆமா, நான் உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
ஏய் எங்க அம்மால வச்சுக்கிட்டானா பவானு வாயில் இது மாதிரி வச்சோம். எங்க அம்மால பக்கத்துல வச்சிருந்தானே பணம் கொடுத்தா?
ஆமா, உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
ஏய் பணம் வேணுமாடா? போய் எங்க அம்மா மயிர் புடுங்க, என் மயிர் புடுங்காத போ,
நாங்க பணம் வச்சுக்கலாமா? அதை வந்து வேற போடணுமா?
போய் புடுங்கடா போடா.
ராஜா செல்லக்குட்டியா நில்லு கொஞ்சம் வை.
ஐயோ வாடா 10 மணி நின்று உக்காந்துடே முடியலடே.
ஏண்டாடி ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு வந்த பிறகுதான் மோரக்கண்ணூர் பூவரசன் 4 ஊருக்கு தெரியுது, 4 பேருக்கு தெரியுது. நல்லா அருமையான சாப்பாடு அறுசுவையோடு சாப்பிட்ற, காலங்காட்டி நல்ல சம்பளத்தை வாங்கி வீட்டுக்கு போற, குடும்பத்தை பாக்குற. ஏண்டா இந்த தொழிலை விட்டு போன வேற என்ன தொழில் உனக்கு தெரியும்? எப்படி
நீ வேலையை பாடுறா, உங்க அம்மா டுபுதா.
நீ தானே உன் தலையேத்தி ஆடி கிடக்கணும். உன் தலையேத்தி நீ தான் ஆடி கிடக்கணும். ஐயாக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்குது.
வேலை கிடக்குதா?
கவர்மெண்ட் போச்சுங்க காத்துக்கு.
என்னடா வேலை?
இந்த ஊரு தலைவர் வச்சு நீ சாராய கடை வச்சு போச்சுன்னு போவோம் போடா.
அதை செய்டா. ஏன்னா ஒரு கிராமத்துல பள்ளிக்கூடமோ கோவில் இருக்கிறத விட ஒரு ஊர்ல சாரா கடை இருக்கணும்.
அப்பதான் ஊர் நல்லா போகும்.
அப்பதான் அந்த குடும்பமே அந்த ஊரே நல்லா சிறப்பா இருக்கும்.
பின்ன என்ன?
ஏன்டாடி நீ நான மாமா மச்சான் நம்ம ஒரு பக்கத்துல இருந்து வரோம், ஒரே கம்பெனில இருந்து வந்தோம். நீ மட்டும் சாராய கடை வச்சு போச்சுக்கணும், கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டித்தானா?
ஏன்டா பாய் உனக்கு இந்த வேலை?
முடியலடா டே,
ஏன் ஈஸ்வரா சாரதே கஷ்டம், அது ஆடிட்டு இது வேற ஆடுறியா நீ? உன்னால என்ன பண்றது?
என்ன பண்றது?
மணி கிணி கட்டின்னு கேட்டாரு, என்ன பண்ண முடியும்?
ஐயா கேக்குறாரு.
சரி நான் என்ன சொல்றேன்னா, நீ இந்த வேலையெல்லாம் விட்டுடு, கூத்தாடுற வேலையை விட்டுடு. நான் சொல்றது கேளு, நீ என் கூட வந்துரு. உனக்கு தலைவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு பணம் போனா போட்டோன்னு உனக்கு பக்கத்துல சால்னா கடை போட்டு கொடுத்துட்றேன்.
கூப்பிடுவா சாலா கடையா?
ஆமா,
ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு வந்து விற்கிற வேலை, உனக்கு மொத்த நக்கிற வேலை.
என்ன வேலை?
ஏய், ஒரு புல்லு வாங்கி வச்சுக்கிறேன், அங்கே குடிச்சிட்டு நம்ம எங்கன்னா நக்கி வீணு காணலாம். சரியா? வாங்கி வச்சுக்கிறேன், கம்முன்னு அடிக்கூடாது. ஆ வச்சுட்டேன் போ, ரெடியாகுது போடா. கேக்கு உள்ள இருந்து எடுத்து பச்சை வச்சுட்டல போ. நான் என் பேக்கில் வச்சுக்கிறேன் போ, நீ போ, கவலைப்படாத.
அப்படின்னா வேலை உனக்கு.
ஏய், உம்மால கட்ட தான் தெரியும், யாரு என்ன கட்ட தான் தெரியும்.
நான் கேட்ட தெரியும்.
என்ன யார ஒன்னா கேட்டு ஏம்பா நான் யாருன்னா யாரு என்ன தெரியும் சொல்லு. நீ யாருன்னு எனக்கு தெரியுமா? நீ யாருன்னு எனக்கு எப்படிடா தெரியும்?
நான் யார்? இந்த வல்லாள கண்டு நாங்கள் எப்படி பிறந்தோம், நாங்கள் யார்?
பல்லோல குண்டன்
அண்ணன் தம்பி.
யாரு?
பாடுற பாட்டு வீட்டுக்கு போற பாட்டு இல்ல, நல்லா கேட்டுங்க. அவன் பாடுற பாட்டு
கை வாங்குறீங்க. நீ ஏந்து போட்டு நான் சுத்தி பிடிச்சி வாசிக்கிறேன்.
என்ன பாட்டு பாடின?
என்னை எதிர்ப்பவன் யாருன்னா 7 14 கூறு கூறுன்னா
அப்புறம் 7 14 கூறு கூறுனாலும் டேய்
இல்ல. நீ பாடுற பாட்டு எப்படி வாசிச்ச, நான் பாடுற பாட்டு பம்படி அடிக்க டம்ப டப்பா டம்ப.
ஏண்டா டேய், 7 14 உலகம் எனக்கே அடக்கும் என்று எடுத்துரைக்கின்றேன்.
என்னடா? ஆமாங்க, மைக்கில் பாடும்போது எப்போ வரும் அது உனக்கு புரியாது, எனக்கு தெரியும்.
எங்க வந்து அப்படி இந்த காரணம் பட்டத்தை சீர சிறப்போட அரசாட்சி கொண்டு வந்தாலும் திருமணம் முடிந்து நீண்ட நாட்கள் குழந்தை செல்வம் இல்லாமல் ஏங்கி தவித்து
ஆமாங்க, முடியுது. கல்யாணம் முடிஞ்சு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லையா?
குழந்தை கிடையாதுடா.
கவலைப்படாதுங்க, சொல்லியிருந்தா நான் குத்துருப்பில்ல குழந்தைய.
நீ குழந்தை கொடுத்துல பெரிய ஆளா நீ?
எங்க அந்த ஆண்டவ கடா சூத்துல வாங்கி கிருப கடாட்சத்துல வரைக்கும் எங்க ஐயாவுக்கு குழந்தை இல்லையான்னு ஒரு புத்திர பாக்கியம்.
கடாட்சண்டா. அப்படி வேண்டி வணங்கி ஒரு புத்தர் பாக்கியத்தை பெற்றிருப்ப அப்படி சொல்லுடா.
அதான்
நீண்ட நாட்கள் குழந்தை செல்வம் இல்லாமல் ஏங்கி தவித்து என்ன செய்து முதல்வர்த்த விலகக்கூடிய புட்கள் படைத்த பரம்பொருள் அந்த ஈசனை கோரி கடிதமும் புரிந்தேன்.
ஆமாங்க. அடுதான்.
அப்படி பொழுது ஏன் தவத்திற்கு மிஞ்சி ஓடி வந்தான் ஈசனாகப்பட்டவன். ஏன் கண் முன்னே காட்சி கொடுத்தான். வள்ளல கண்டா உன் பக்தியை மிஞ்சினேன், உனக்கு என்ன வரம் என்று கேட்டான்.
கேட்டீங்க.
ஏனென்றால் கல் என்று பாராமல், இரவென்று பாராமல், முள் என்று பாராமல், மழை என்று பாராமல் ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று துதித்தேன். கண்முன்னே காட்சி கொடுத்தான்.
ஆமாங்க.
நான் கேட்கக்கூடிய வரத்தை தடையில்லாமல் தருகிறேன் என்று முதலில் கரத்திலே சத்தியம் செய்தார்கள் என்று கேட்டேன். ஏன் தவத்தின் மகிமையால் ஏன் கரத்திலே சத்தியம் செய்து கொடுத்தார்.
கொடுத்தார்.
அப்படி சத்தியம் செய்து கொடுத்த பிறகு என்ன வரம் கேட்டேன் தெரியுமா? இந்த பூமி இருக்கிறது, அந்த பூமி, இந்த பூமியை தங்க தொட்டிலாகவும் அந்த வானத்தை குடையாகவும் அந்த சத்தியலோகத்தை அளக்கூடிய பிரம்மன் கல்தரக்கூடிய சாம அதனுடன் சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை நாலு சங்கிலிகளாகவும், அது மட்டும் கிடையாது, மில்லிலே தவழ்ந்து வருகின்றானே அந்த சந்திரனும் நிலவையும் விளையாட்டு பந்துகளாகவும், சந்திரனும் சூரியனும் விளையாட்டு பந்துகளாகவும், அது மட்டும் கிடையாது, தேவ சபலாற்றி ஆடக்கூடிய நாட்டி மாதர்கள் அருமை ஊர்வசி மேனக என்று சொல்லக்கூடிய நாட்டி மாதர்களை தாதி பெண்களாகவும், அப்படி தவழக்கூடிய நேரத்தில் அந்த தங்க தொட்டிலில் எப்படிப்பட்ட குழந்தை பிறக்க வேண்டும்?
தொட்டிலாகவும் குடையாகவும்
அடே ஈசா, நீயே எனக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று மறுத்து விட்டு டேய் வரம் கொடுத்து விட்டான்.
அடப்பா. ஓ ஏய்
ஏனென்றால் என் கரத்திலே சத்தியம் செய்து கொடுத்தான்.
ஆ
என் கரத்திலே சத்தியம் செய்து கொடுத்ததனால் நான் கேட்ட வரத்தை தடையில்லாமல் கொடுத்து விட்டான்.
ஓஹோ.
அப்படி இருக்கும் பொழுது மும்மூர்த்திக்கெல்லாம் முதமர்த்த விலகக்கூடிய அந்த மிக்க முக்கிய படைத்த பரம்பொருள் இப்போது எங்கே இருக்கின்றார்? ஏன் மனைவி நித்தாசன் வயிற்றிலே குழந்தையாக கருத்திருக்கின்றான்.
ஆமாங்க.
அவன் மட்டும் குழந்தையாக பிறந்துவிட்டால் இந்த உலகத்தில் நான் வைத்ததுதான் சட்டம், நான் தீட்டுதான் திட்டம்.
ஏய் சட்டம் திட்டம்
உலகத்திற்கே கடவுள் யார்? இந்த வல்லாளகண்ணன்.
நீங்க தாங்க. ஆமா.
அப்படி பொழுது என் மனைவியை சந்திக்க வேண்டும்.
போலாமோ?
தமிழில் பாட வந்து முருகனை நான் வணங்கி விட்டேன். தமிழில் பாட வந்து முருகனை நான் வணங்கி விட்டேன். குமரன் பெயரில் அழகை கண்டேன். குமரன் பெயரில் அழகை கண்டேன். உன் தமிழில் பாட வந்து வேலன் என்றால் வீரவரும், கந்தன் என்றால் கருணை தரும். வேலன் என்றால் வீரவரும், கந்தன் என்றால் கருணை தரும். அன்புடனே சரணம் என்றால் கணை சரணடைந்தால் கீதம் பாடவரும் ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே.
ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடு சாமிநாதன் சரவணனே.
ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே. ஆறுமுகம் கொண்ட ஆறுதலை தந்து கோடி நலம் காட்டு.
முத்தமிழில் பாட வந்தேன்,
பாரத தாய் மடியிலே பண்புடனே தவழுகிறேன். பாரத தாய் மடியிலே பழமையில்லா நடை ஓட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன்.
பைந்தமிழில் பாடுகிறேன்,
பழமையில்லா நடை ஓட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன். காண வரலாறு போற்றி புகழ் பாடு கவிதை யாவுமே தனித்தமிழில். காண வரலாறு போற்றி புகழ் பாடு கவிதை யாவுமே தனித்தமிழில். நாடு சுவையோடு நன்மை பல சேர வாழ வழி.
முத்தமிழில் பாட வந்தேன்.
இனிய உளவாகி இன்னாத குரல் கனியிருப்பை தாய் கவர்ந்தற்று என்ற திரு வள்ளுவரின் குரல்படி என் நாட்டு மன்னனுக்கு மனைவியாக நிசாசனி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் சுவாமி பார்ப்பது வழக்கம் அல்லவா? வரும்போது ஏன் அழுது வரே? என்னடா ஆச்சு?
நடந்துச்சு.
என்னடா ஆனது? ஏன்டா அழுதுன்னு வர?
நானே எதமா சாப்பிட்டு வந்தேன்.
என்ன எதை சாப்பிட்டு வந்தீங்க?
சாப்பாடு சாப்பிட்டு போனமாமா. சாப்பிட்டு வந்து பத்துமே 10 ஒரு 10.
யாருடா? தெளிவா சொல்லடா பாவி.
உங்க வீட்டுக்காரதான், உங்க வீட்டுக்காரதாமா, உங்க வீட்டுக்காரதாமா.
எங்க வீட்டுக்காரு? என்னடா சொல்ற? என்னடா ஆச்சு அவருக்கு?
சாப்பிட்டு வந்து தாட்டு போட்டு இந்த பக்கம் நான் பத்தியமா, இந்த பக்கம் வந்து பத்தாருமா. ஐயோ 10 ஒரு 10
ஏண்டா ஏண்டா எழுந்துக்க முடியாடா?
உனக்கு பொட்டு இருக்குமா, பூ இருக்கும், மாங்கல்யம் முக்கியமாமா.
அட பாவி, அப்படிலாம் சொல்லாதடா.
நந்து போச்சு, அந்த மாதிரி நந்து போச்சுமா.
அப்படிலாம் சொல்லாதடா.
ஏமா நான் நினச்சி கூட பார்க்கலாம், அந்த மாதிரி நடக்குன்னு பார்க்கலாமா?
அழாத சொல்லுடா. டேய், என்னடா ஆச்சு என் சாமிக்கு?
ஏமா ஏமா ஏமா, உங்க வீட்டுக்காரர் கூட்டினா சொன்னார்.
என்னடா பாவி பாவி, கொஞ்ச நேரத்துல என் உயிரே போச்சுடா பாவி.
என்ன என்ன
என் சுவாமிக்கு தான் ஏதோ ஆச்சுடா, பயந்து விட்டேன்டா.
அவருக்கு அவரா நம்மளை சாக வச்சுட்டு போடுவார் அவரு.
அப்படியா?
கூப்பிடுறேன் சாமியா.
எங்க வருகிறார்? வருகவி வருகவி அழகு தலைவனி,
வருகவே வருகவே அழைக்குதே மனம். வருகவே வருகவே அழைக்குதே மனம். வருகவே வருகவே அழைக்குதே மனம்.